Welcome to ANNAMAR I A S Academy. T N U S R B நடத்தக்கூடிய எஸ்ஐ தேர்வுக்கான ஐந்தாவது ஃப்ரீ டெஸ்ட்டுக்கு எல்லோரும் நல்லா படிச்சிருப்பீங்க நம்புகிறேன். நன்றாக படித்துவிட்டு ரிவிஷன் பண்ணிவிட்டு தேர்வு எழுதுங்க. மேக்ஸிமம் ஓஎம்ஆர் சீட்டில் எக்ஸாம் எழுதி பாருங்கள். அப்போ தான் எக்ஸாமில் டைம் மேனேஜ் பண்ண முடியும். சரியான முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் நாம் எண்ணிய இலக்கை அடைய முடியும். அடுத்த வருடம் நன்றாக அமையப் போகிறது போலீஸ் தேர்வுக்கு படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, பத்தாயிரம் காவலர்களை எடுப்பதாக துறை ஆய்வுக் கூட்டத்தில் நம் முதல்வர் அவர்கள் ஆலோசனை நடத்தி இருக்கிறார். ஆகையால் இப்போ இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அடுத்த வருடம் நீங்களும் காவலர் பணியில் சேரப்போகிறீர்கள், அதை மறந்து விடாதீர்கள். ஐந்தாவது ஃப்ரீ டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் டெலகிராமில் கொடுத்துருக்கோம். எக்ஸாம் எழுதிட்டு நூற்றி நாற்பதுக்கு எத்தனை மார்க் நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டெலகிராமுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த ஃப்ரீ டெஸ்ட்டுக்கான ஷெடியூலும் டெலகிராமில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லோரும் நன்றாக தேர்வு எழுதுங்க. All the best, thank you.